பிடிக்குதோ பிடிக்கலையோ நீ இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், யார் முடிவு பண்ணுறா நம்மளுக்கே தெரியாது. ஆனால் அந்த கட்டமைப்புக்குள்ளே நம்ம போயிடுவோம். இது எல்லாமே சனி. எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது அத்தனையும் சனி. ஆசைப்படுறதும் சனி தான், துறக்கிறதும் சனி தான். அதனால இந்த பெயர்ச்சி வருது அப்படின்னா எது நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு, எந்த ஒரு விஷயத்து கட்டமைப்புக்குள்ள நம்ம போய் சிக்கிக்கிட்டு இருக்கோம், அதிலிருந்து ஒரு ரிலீஸ். அந்த ரிலீஸ் வந்துட்டா அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங். இப்போ சனியை சுற்றி ஒரு ரிங் இருக்கும், அது என்ன வளையங்கிறது இன்னுமே ஒரு ஆராய்ச்சி போயிட்டே இருக்குது.
ஆமா. கண்டிப்பா.
இது நம்ம பூமிக்கிட்ட இருந்தப்போ நம்மளுக்கு அந்த அவுட்டர் ரிங் தெரிஞ்சது. அந்த சனியோடது கொஞ்சம் கொஞ்சமாக போகிறப்போ அது டிசப்பியர் ஆகுதுங்க.
ம், ம்.
அது டிசப்பியர் ஆகுதா, டிசப்பியர் ஆகல, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டு இருக்கு.
தெரியல. ம்.
அதே மாதிரி தான் நமக்கு கண்ணுக்கு தெரிகிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. சனி என்ன செய்யுது, நம்மளை எல்லாத்தையுமே ஒரு பயமுறுத்தி வச்சிருக்கு. இந்த உலக மயம் என்ன பண்ணியிருக்குன்னா, சனினா உன்னை ட்ரில் எடுக்கத்தான் வருது, உன்னை இதைத்தான் பண்ண போகுது. சனியில் டாப் வந்தவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. சனி காலங்களில் வந்து சனி அவ்வளோ நல்லது பண்ணும்.